சகோதரிகளே, நபிமார்களே ரொம்ப கேஷுவலா அல்லாட்ட பேசினது ஒரு ஆள் தான், மூசா அலைஹிஸ்ஸலாம். எல்லாத்தையும் பேசுவாங்க. அது என்ன, அது சாப்பாடு வேணும்பாங்க, அது வேணும். ஒரு நாள் கேட்டாங்க, எல்லாம் எனக்கு ஒரு செய்தி தெரியணும், உலகத்திலேயே ரொம்ப உனக்கு பிடிச்சமான ஆள் யாரு? உலகத்திலே உனக்கு ரொம்ப பிடிச்சமான ஆள் யாரு? தஹஜ்ஜத் தொழுகிற ஆளா, 5 வேளை தொழுகிற ஆளா, ஊர் தலைவரா, ஊர் செக்ரட்டரியா, இல்ல இப்ப சேர்மனா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க ஆள் அந்த ஆளுகளா, யார் தான் உனக்கு பிடிச்ச ஆள், ஒரு ஆளை சொல்லுன்னு. உடனே அல்லாஹ் சொன்னா, ஏன் இந்த கேள்வினா, இல்ல நான் தெரிஞ்சுக்கிறேனே உனக்கு பிடிச்ச ஆளு, உனக்கு பிடிச்ச ஆளுங்கிறதுக்கு இங்க அடையாளம் என்ன? அவருக்கு தாடி இருக்குமா, தொப்பி இருக்குமா, என்னெல்லாம் இருக்கும்? உடனே அல்லாஹ் சொன்னா, எனக்கு பிடிச்ச ஆளை நீ தெரியணும் அப்படின்னு சொன்னா அவருக்கு நான் ஒரு பொம்பளை புள்ளைய கொடுத்திருப்பேன், ஒரு பொம்பளை புள்ளைய கொடுத்திருப்பேன்னா. மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு சாக்கு, நம்ம கேட்டது வேற கேள்வி, இது அடையாள ரீதியான கேள்வி, அல்லாஹ் பதில் வேற சொல்றானே அப்படின்னு சொல்லிட்டு.